இன்னிசை கச்சேரி.
ஷண்முக பிரியநாயகன் முருகன் ஷண்முக பிரியநாயகன்.
கலாநிதி ஆவணா தியாகராஜா மத்திய மகா வித்தியாலயத்தின் காரைநகர இந்து கல்லூரி மேம்பாட்டு நிதிக்காக பழைய மாணவர் சங்க கனடா கிளை நடத்தும் இன்னிசை கச்சேரி.
சங்கராபர
இசையுலகில் பிரகாசித்து பிறந்த மண்ணிற்கும் வாழும் மண்ணிற்கும் பெருமை சேர்த்து வருபவரும் தமிழ்நாடு அரசின் உயரிய விருதினை பெற்று வருமாகிய கலைமாமணி திருமதி பூஷணி கல்யாணராமன் அவர்கள்.
சயனன் மரே.
எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு கனடா கந்தசுவாமி கோவில் கலை அரங்கு புதிய இடத்தில் 1380 பேர்ச்மவுண்ட் வீதி, பேர்ச்மவுண்ட் அண்ட் லோரன்ஸ் சந்திப்பு அருகாமையில் கல்வி நிறுவனம் ஒன்றின் மேம்பாட்டுக்கு உதவுவதுடன் இனிமையான இசையின் சுக அனுபவத்தினை பெறுகின்ற அரிய வாய்ப்பினை தவறவிடாது வருகை தருமாறு அனைவரையும் அன்போடு அழைக்கின்றார்கள். நானா பிரகலாதீஸ்வரன் 647-885-1723, கனக சிவகுமாரன் 647-766-2522, ஆவண்ணா சோதிநாதன் 647-838-9323. கலாநிதி ஆவணா தியாகராஜா மத்திய மகா வித்தியாலயத்தின் காரைநகர் இந்து கல்லூரி மேம்பாட்டு நிதிக்காக பழைய மாணவர் சங்க கனடா கிளை நடத்தும் இன்னிசை கச்சேரி. கலைமாமணி திருமதி பூஷணி கல்யாணராமன்.
முருகன்.